தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ். தற்பொழுது நம்முடைய மதரசாவிலே ஏறத்தாழ மூன்று ஆண்டுகள் ஓதி குர்ஆன் முழுவதையும் மனனம் செய்த ஹாஃபில்களுக்கு பட்டம் தரப்படுகிறது. இந்த பட்டத்தை திண்டுக்கல் மாவட்ட காசியும் யூசுஃபியா மதரசாவுடைய முதல்வருமாகிய மௌலானா மௌலவி பி எம் முஹம்மது அலி அன்வாரி ஹசரத் அவர்கள் வழங்குவார்கள். கொடுமுடி உமர் பாயுடைய மகன் முகமது சாலிம், மேட்டுப்பாளையம் முகமது ஹனீஃபாவுடைய மகன் ஹாஃபில் அப்துல் கஃபூர், ஆயக்குடி மௌலானா மௌலவி ஜாஃபர் சாதிக் ஹசரத்துடைய மகன் ஹாஃபில் முகமது இலியாஸ். அடுத்ததாக நம்முடைய மதரசாவிலே ஏழு ஆண்டுகள் ஓதி பட்டம் பெற்ற ஆலிம்களுக்கான சனது வழங்கக்கூடிய நிகழ்வு. தாராபுரம் முகமது முஹைதீனுடைய மகன் அப்துல் சலாம் இர்ஃபானி. அடுத்ததாக ஊட்டி பரளியாருடைய பஷீர் அகமதுடைய மகன் முகமது ஆஷிப் இர்ஃபானி. திண்டுக்கல் மாவட்டம் கீழனூரை சார்ந்த காதர் வலியுடைய மகன் ஆஷிக் ராஜா இர்ஃபானி. ராமநாதபுரம் மாவட்டம் கொத்தங்குளத்தை சார்ந்த முகமது இஸ்மாயிலுடைய மகன் நாகூர் கனி இர்ஃபானி. இந்த ஆண்டு முதல் முறையாக குர்ஆன் முழுவதையும் மனனமாக ஓதிய காரிக்கு உண்டான சனது தரப்படுகிறது. இது முதல் ஆண்டாவது ஒரு நிகழ்வு. அந்த அடிப்படையிலே இந்த ஆண்டு தாராபுரம் முகமது முஹையுத்தீனுடைய மகன் அப்துல் சலாம் இர்ஃபானி அவர்களுக்கு நம் மதரசாவுடைய காரிக்கான சனது வழங்கப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய மதரசா நாற்பது ஆண்டுகளை நிறைவு செய்ததை நினைவுகூருமாக ஒரு மலர் ஏற்பாடு செய்யப்பட்டது. மிகவும் அற்புதமான மலர். இந்த மலரிலே குடும்பவியல், அரசியல், ஆன்மீகம் போன்ற எல்லா வகையான தலைப்புகளிலையும் சிறந்த மூத்த உலமாக்களுடைய கட்டுரைகள் உள்ளது. இந்த மலர் அனைத்து வீடுகளிலும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இது ஆயிரக்கணக்கான விலை மதிப்பானாலும் கூட இந்த சமயம் உங்களுக்கு இந்த மலர் நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வரக்கூடிய அனைவர்களும் இந்த அதோடு சேர்ந்து ஒரு காலண்டரும் இணைப்பாக வழங்கப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் அனைவரும் இந்த மலரை வாங்கி படித்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த மலருடைய முதல் பிரதியை நம்முடைய தலைவர் ஹசரத் மௌலானா மௌலவி முஹம்மது அலி ஹசரத் அவர்கள் வெளியிட, முதல் பிரதியை நமது சிறப்பு அழைப்பாளர் நீதிபதி உயர்திரு ஆ முகமது ஜியாவுதீன் அவர்கள் இதை பெற்றுக்கொள்கிறார்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அடுத்த பிரதியை தாராபுரம் ஏபி ஹச் ரஹமத்துல்லா பிஏபிஎல் உறுதிமொழியாளர் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். நஅரே தக்பீர், நஅரே தக்பீர், நஅரே தக்பீர். மூன்றாம் பிரதியை நம்முடைய மதரசாவுடைய உதவி தலைவர் மற்றும் பொருளாளரான அல்ஹாஜ் சையது இப்ராஹிம் ஹாஜியார் அவர்கள் இந்த மூன்றாம் மலரை பெற்றுக் கொள்வார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த மலருக்கு கட்டுரையாகவும் விளம்பரமாகவும் கொடுத்து உதவிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஜஸாக் அல்லாஹு ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.